சம்பளம் பத்து நாள் முடியறதுக்குள்ள தீந்து போகுதா? கடன் கட்டை மார்பை அமுக்குதா? ஒரே ஒரு துஆ ஒரு சாதாரண கடை ஊழியரின் வாழ்க்கையை நூறு நாளில் எப்படி தலைகீழா மாற்றியது தெரியுமா? ஒருவர் முப்பத்து நான்கு வயசு, திருச்சியில் டெக்ஸ்டைல் ஷோரூம் வேலை, சம்பளம் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு. வீட்டுக்கடன், பிள்ளைகள் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் சேர்ந்து மாசம் இருபத்து ஏழாயிரத்து வரைக்கும் போகுது. சந்தையில் கடன் கார்டு ஸ்வைப் செய்து சாப்பாடு வாங்கின நாள்கள். இரவு படுக்கையில் படுத்தால் மார்பு எரிச்சல், தூக்கம் தொலைஞ்சு போச்சு. மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து இரண்டு கம்பெனி வாட்ஸ் ஆப், இந்த மாச சம்பளம் தாமதம். அந்த ஒரு லைன் அவரோட மனசுல பனிக்கட்டி மாதிரி உடைஞ்சு விழுந்தது. ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஃபோன், இந்த வாரம் ஃபீஸ் இல்லைனா ஐடி கார்டு கட். கடன் கார்டு அவுட்ஸ்டாண்டிங் ஒன்று புள்ளி எட்டு லட்சம். மின்சார நோட்டீஸ். நான் என்ன பாவம் பண்ணேன்? அன்னிக்கு மாலை பள்ளிக்கு போனார். மனசு காயமான பாட்டில மாதிரி மூழ்கி மிதந்தது. அங்க ஒருவர் ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்தார். اللهم إني أسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت. யா அல்லாஹ், உன்னுடைய அருளையும் கிருபையையும் கேட்கிறேன். நிச்சயமாக அதை நீயன்றி வேறு யாரும் உரிமையாக்கிக் கொள்ள முடியாது.